அப்படி.
தம்மெல்லாம் பிடிச்சிருந்தாங்கல்ல இதயக்கனி படத்துல.
ஆமா, பின்ன act, when you have to act, you have to act, you have to do thingsனா இப்போ கூட நேத்து கூட ஐ saw one movie அனிமல்னு. நம்ம இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில கிஸ்ஸிங் சீன் எல்லாம் உன்னெல்லாம் அலோவே பண்ண மாட்டாங்க. இப்போ இப்போ everything is normal, natural.
ம்.
இந்த தண்ணிக்குள்ள mgr சாரும் அம்மாவும் அதை ஒரு பெரிய they built a beautiful பெரிய ஸ்விம்மிங் பூல், ஒரு பாண்ட் ஃபீலுக்கு.
ஓகே.
அதுல அவங்க உள்ள இறங்கின அப்புறம் she develop high ஃபீவரா அந்த ஷூட்டிங் அப்போ.
ஓ!
பட் mgr சார் சொன்னாராம், வேண்டாம், let her take rest, வேண்டாம், நெக்ஸ்ட் டே. ஏன்னா பாட்டுன்னா ரெண்டு நாள் எடுப்பாங்க இல்லையா? இல்ல இல்ல, நான் வந்துடுறேன், நான் மாத்திரெல்லாம் எடுத்துட்டு வந்துடுறேன். She took the medicine. Next day ஷூட்டிங்க்கு she was there. அம்மாவோட ஃபேவரட் பேர் I think S S R தான். ஏன்னா அவங்க நிறைய சங்கிலி தேவன், தை பிறந்தால் வழி பிறக்கும், நிறைய படங்க SSR சாரோட.
ஓ!
அது ஒரு மாதிரி பொறுமை ரொம்ப வேணும். ஒரு ஷூட்னா நீங்க பார்த்துருக்கீங்க இல்லையா, காலையில ஆரம்பிச்சா அது எப்ப முடியும்னு கூட வெளியில எல்லாரும் நினைக்கிறாங்க it's a very glossy ah film, silver ஸ்கிரீன்ல நடிக்கிறவங்க எல்லாம் they have a beautiful லைஃப்னு. Beautiful life of course, but when the movie comes out, அப்பா சொல்லுவாரு, ஒரு movie release is like giving birth to a babyன்னு. சிரிக்கின்றாள் இன்று சிரிக்கின்றாள்.
மாறியதாலே சிரிக்கின்றாள் என்று சிரிக்கின்றாள்.
ஸோ ஸ்க்ரீன்ல வந்து அம்மா ரொம்ப சாஃப்ட்டா அப்படியே வந்துட்டு இருந்தாங்க.
நிறைய அவார்ட்ஸ். ஆ
ஒரு ரொம்ப ஒரு குடும்ப பாங்கான இதய கனியில வந்து வில்லியா பண்ணிருந்தாங்க.
ஆ கடைசியில கொஞ்சம் இந்த வில்லி ரோல்ஸ் எல்லாம் பண்ணாங்க. இதய கனி, துணிவே துணை, அதெல்லாம் அந்த டைம்ல அவங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்படி.
அந்த தம்மெல்லாம் பிடிச்சிருந்தாங்கல்ல இதயக்கனி படத்துல.
ஆமா, பின்ன act, when you have to act, you have to act, you have to do thingsனா இப்போ கூட நேத்து கூட ஐ saw one movie அனிமல்னு. நம்ம இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில கிஸ்ஸிங் சீன் எல்லாம் உன்னெல்லாம் அலோவே பண்ண மாட்டாங்க. இப்போ இப்போ everything is normal, natural.
ம்.
So when the director tells you, you have to do it இல்லையா? அஃப்கோர்ஸ் காசை வாங்குறதுனால அவங்க என்ன சொன்னாலும் பண்ணி தான் ஆகணும்.
அத பத்திலாம் அம்மா ஷேர் பண்ணியிருக்காங்களா உங்ககிட்ட?
யா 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 ஆனா அந்த காலத்து நடிகர்கள் இன்வால்மெண்ட் அது வேற லெவல். என்ன கஷ்டம் இருந்தாலும், லைக் அன்னைக்கு அவங்களுக்கு ஃபீவர் இருக்கும், ஒரு எங்கேயாவது ஏதாவது ஒரு பாடி பெயினோ இல்லாட்டி எங்கேயாவது you know some problem இருந்தாலும் அந்த ஷூட்டிங்க்கு வந்துருவாங்களாம். They will not bunk, இது பண்ண மாட்டாங்க, மிஸ் பண்ண மாட்டாங்க. அவ்வளோ ஒரு இன்வால்மெண்ட் அவங்களுக்கு, அந்த ஸ்ரத்தை, டெடிகேஷன் வந்து அவங்க ஆக்ட் பண்ணி கொடுத்துட்டு. ஏன்னா அம்மாக்கெல்லாம் எந்த படம் ஞாபகம் இல்லை. I think இந்த குற்றால அருவியில பாட்டப்போ தான் அந்த தண்ணிக்குள்ள mgr சாரும் அம்மாவும் அதை ஒரு பெரிய they built a beautiful பெரிய ஸ்விம்மிங் பூல், ஒரு பாண்ட் ஃபீலுக்கு.
ஓகே.
அதுல அவங்க உள்ள இறங்கின அப்புறம் she develop high ஃபீவரா அந்த ஷூட்டிங் அப்போ.
ஓ!
பட் mgr சார் சொன்னாராம், வேண்டாம், let her take rest, வேண்டாம், நெக்ஸ்ட் டே. ஏன்னா பாட்டுன்னா ரெண்டு நாள் எடுப்பாங்க இல்லையா?
இல்லை இல்லை நான் வந்துடுறேன், நான் மாத்திரைலாம் எடுத்துட்டு வந்துடுறேன். She took the medicine. Next day ஷூட்டிங்க்கு she was there. ஏன்னா அந்த ஒரு கமிட்மெண்ட், நம்ம சொல்லிட்டோம், நம்ம கமிட் ஆகியிருக்கோம், இந்த படத்துக்கு வந்தே ஆகணும்னு. அந்த அந்த ஒரு டெடிகேஷன் எல்லாருக்குமே வரணும். இப்போ இருக்கிறவங்களுக்கு இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. But I'm just telling you, அந்த மாதிரி ஒரு involved person who gave her life for cinema.
இந்த இதயக்கனில வந்து தம் அடிக்கிற அந்த ஒரு இது நடி- பண்ணியிருப்பாங்க.
Yeah yeah ah வில்லி ரோல் அது.
அதே மாதிரி kulebhakavali யில வந்து அந்த அந்த குடிச்சுக்கிட்டே வந்து ஆடுற மாதிரி,
ஆசையும் ஆசையும் என் நேசமும்.
ஆசையும் ஹக் என் நேசமும் ஹக் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஆ, அந்த ஹிக்கப்ஸ்.
அந்த பாட்டுலாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆ அதான் இருக்கே இப்போதான் யூடியூப் சேனல்ஸ்.
நல்லா. ஆமா.
நான் அம்மா நிறைய ரீசர்ச் எனக்கு பண்ண பிடிக்கும். ஸோ அம்மா பழைய படங்கள்லாம், நிறைய படங்கள் நாங்கள் தெரியாத படங்கள், இப்போ எங்களுக்கு அந்த மாதிரி ஒரு படம் வந்தது அப்படின்னு கூட தெரியாது எங்களுக்கு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ இன்டர்நெட்னால we are able to main thing.
சொன்ன பசங்க உங்ககிட்ட கண்டிப்பா கேட்டிருப்பாங்கல்ல, ஏம்மா நீங்க நடிக்க போகாம இருந்துட்டீங்க?
அவங்க நடிக்கிறத பத்தி கேட்கல, பட் எங்க படம் நாங்க நடிச்சிருக்கோம்னு சொல்லியிருக்கோம், அதை பத்தி சிரிச்சுக்கிட்டாங்க.
ம். ஓ,
ஸோ யா, என் பொண்ணு ஒரு five movies costume designer work பண்ணா. அப்புறம் அவங்களுக்கெல்லாம் இந்த காலத்து இளைஞர்களுக்கு அந்த இது இல்லை, என்ன சொல்றது, பேர்ன் அவுட் ஈஸியா.
பொறுமை.
பொறுமை, ஆ அதான் பொறுமை ரொம்ப வேணும்.
ஆ,
ஒரு ஷூட்டுன்னா நீங்க பார்த்துருக்கீங்க இல்லையா, காலையில ஆரம்பிச்சா அது எப்ப முடியும்னு கூட நைன் டு ஃபைவ் சொல்லுவாங்க. அஞ்சு மணிக்கு டக்குன்னு போக முடியுமா வீட்டுக்கு? இதே ஒரு ஆஃபீஸ்னா கிளம்பி க- போயிட்டே இருக்கலாம். Shootings are not like that. கரெக்டான லைட்டிங் இருக்கணும், அது கோ ஆர்டிஸ்ட் வரணும், அந்த ஸ்வெட்டு, ஹீட்டு, ஹியூமிடிட்டி, கால் ஷீட்ஸுக்கெல்லாம் போகும்போது அப்பா நல்ல ஃபேராக இருப்பார்.
நிச்சயம்.
அவுட்டோர் ஷூட்டிங் போயிட்டு வருவார்.
ம்.
ஏன்னா அவர் வந்து ஆந்திரால he was a very big film director. வீட்டுக்கு வரும்போது அப்படியே டேன் ஆகி வருவார். ஸோ அதெல்லாம் அதெல்லாம் அந்த பொறுமை இருக்கணும். அந்த பொறுமை, ஏன்னா that industry involves that kind of commitment. But everybody வெளியில எல்லாரும் நினைக்கிறாங்க it's a very glossy ah film, silver ஸ்க்ரீனில் நடிக்கிறவங்கெல்லாம் they have a beautiful லைஃப்னு. Beautiful life of course, but நிறைய கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்படுறதுக்கு தான் அவங்களுக்கு அந்த you know அந்த பலன் கிடைக்குது. Of course when the movie comes out, அப்பா சொல்லுவார், ஒரு movie release is like giving birth to a பேபின்னு.
நிச்சயமா.
ஏன்னா ஒரு டைரக்டர் எப்படி ஒரு கேப்டன் ஆஃப் the ஷிப்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நீங்கள் ஈஸியாக கமெண்ட் அடிச்சிடலாம், ஓ இந்த படம் ஐயா நல்லாவே இல்லை, இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லை. பட் அது எடுக்கிற டெக்னீஷியனுக்கு தான் அதோட அருமை தெரியும். எவ்வளோ கஷ்டப்பட்டு மெனக்கட்டு பண்ணியிருப்பாங்க ஒரு ஒரு ஷார்ட்டும். So every movie is a great great project every டைரக்டருக்கு, just like having a baby. So நான் வந்து நான் எப்போவுமே விமர்சனம் அவ்வளோவா நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ, ஏதோ சினிமா பார்க்குறோமா பார்க்குறோம் அவ்வளோதான். பட் இந்த ரொம்ப கிரிட்டிக்கலாலாம் நான் அனலைஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா I come from a film family.
okay.
எங்கள் தாத்தா in fact is known as the father of Telugu cinema, C புள்ளையான. Nineteen thirty ஃபோரில் ஃபஸ்ட்டு சைலண்ட் மூவி எடுத்தவர் அவர், சி புள்ளையா.
ம்.
ஸோ அவங்கெல்லாம் பெரிய பெரிய ஜாம்பவான்கள். இன்னைக்கு நம்ம எல்லாம் உட்காந்து ஒரு கியூப்ல இதுல அதுல மூவிஸ் பார்க்கணும்னா அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டதுனால தான் இப்போ நம்ம உட்காந்து இவ்வளோ டெக்னாலஜிக்கு டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டோட நம்ம சினிமா பார்க்க முடியுது.
நிச்சயமா.
அப்போல்லாம் எதுவுமே இல்லாத டைம்ல அவங்க அவ- அவ்வளோ அருமையான ட்ரிக் ஷாட்ஸு, இந்த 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 படம்லாம் வரும், மேஜிக் காட்டுற மாதிரி விட்டலாச்சாரியா.
மந்திரம் போடுறது, வைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள்.
ஆ ஆமா, அதெல்லாம் எப்படி பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் என்ன டெக்னிக் யூஸ் பண்ணாங்க?
இன்னைக்கு நம்ம சிஜி யூஸ் பண்ணிக்கலாம் நினைச்சிட்டு வந்துடுறோம். பட் அவங்களுக்கு அங்க ஸ்பாட்ல இருந்தாதான்.
சிஜி சிஜி ஆமா, சிஜியே இல்லையே அப்போ. சிஜினாலே என்னன்னு தெரியாது. So completely the industry has evolved.
வீட்டுல வந்து ரெண்டு ஆளுமைகள், ஒரு பக்கம் அப்பா மிகப்பெரிய டைரக்டர், இன்னொரு பக்கம் அம்மா மிகப்பெரிய நடிகை.
ம் ரெண்டு பேரும்.
ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த காம்பினேஷன் எப்படி இருக்கும் வீட்டுக்குள்ள?
நான் வீட்டுக்குள்ள ரொம்ப தமாஷா இருக்கும். யா, ரெண்டு பேரும் அது வெரி ஜோவியல் கப்புள். ஆ ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க, then very lovey டவி.
இந்த ஈகோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ஈகோ எல்லாம் ஒன்று. அப்பா ரொம்ப என்கரேஜ் பண்ணுவார் அம்மாவை, more so for the dancing.
ம்.
அவங்க கூச்சிப்புடி டான்ஸ் ஸ்கூலெல்லாம் நடத்தினப்போ அவர் தான் கூட இருந்து இன்னும் நிறைய டான்ஸ் ட்ராமாஸ் கம்போஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவரும் அந்த ரைட்டரோட உட்கார்ந்து they used to write the songs எல்லாம் காம்போசிங் எல்லாம் பண்ணிட்டு அஹ், எல்லா ஃபுல் த்ரூ அவுட் ஆந்திரா ஃபுல்லாக பர்ஃபார்மன்சஸ் கொடுத்துருக்காங்க.
Super super.
பெரிய ட்ரூப் இருந்தது. So that was all very nice part of எங்கள் சைல்ட்ஹுட்.
பட் அப்பாவுக்கும் அம்மாவுக்குமான அந்த பந்தம் இருக்குல்ல, எது வந்து லைஃப்ல அவங்கள வந்து கரெக்டா ஒரு நேர்கோட்டுல கொண்டு போச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நாங்கள் இதோட தான் வளர்ந்தோம். ஆமாம், They had that விட்டு கொடுக்குற மனப்பான்மை, அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
ரெண்டு பேருமே.
ஆமா ஆமா, ரெண்டு பேரும் very jolly couple, very jolly couple. சடனாக தேல் டிசைட், ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வருதா மாஸ்கோ போயிடுவாங்க, இன்னொரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வருதா கோவா போயிடுவாங்க. So they travelled a lot, நிறைய ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் ஒன்று விட மாட்டாங்க. எங்கே எந்த பார்ட் ஆஃப் the வேர்ல்டில் இருந்தாலும் ரெண்டு பேரும் புக் பண்ணிட்டு போயிடுவாங்க. அஃப்கோர்ஸ் நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்கும் எங்கள் பாட்டி இருந்ததுனால we were okay. நாங்கள் எங்களை she used to take care. And நிறைய தான் நிறைய சினிமா இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸ் நிறைய பார்ப்பாங்க. ஏன்னா அப்பா சொல்லுவார், learning is a everyday process, everyday நம்ம புதுசாக கற்றுக்க வேண்டியிருக்கு நிறைய அப்படின்னு. ஸோ அதெல்லாம் nice good things that they did together. And
இப்போ சினிமா குடும்பத்துல இருந்து நம்ம பிறந்து வளர்ந்ததுனால நிறைய விஷயங்கள், இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்பா ஒரு பக்கம் ஒர்க்னு ஓடிடுவாங்க, அம்மா ஒரு பக்கம் நடிக்கிறதுக்காக போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், எஸ் எஸ் எஸ், ஆமா, அது கொஞ்சம் இருந்தது தான் அந்த வருத்தம்.
ஸோ எங்களை அவங்க சரியா கண்டுக்காம விட்டுட்டாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணுவோம்.
ஏன்னா ஐ ரிமெம்பர் ஸ்கூல்ல படிக்கும்போது நான் I was very much into sports எல்லாம்.
ம்
ஸோ நான் சாம்பியன்ஷிப்லாம் வாங்கும்போது ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் டைம்லலாம் வந்ததில்லை. ஒரு வாட்டி நினைக்கிறேன், யா வருவா, நான் ப்ளஸ் டூ படிக்கிறப்போ. பட் அவங்க if they are in town கண்டிப்பா வருவாங்க. ஏன்னா நாங்க வித்யோதயா ஸ்கூல்ல தான் I did my till tenth standard.
ம்.
அங்க நிறைய ப்ரோக்ராம்ஸ் நானும் எங்க சிஸ்டரும் பண்ணியிருக்கோம். ரெண்டு பேருமே வந்திருக்காங்க, நிறைய வந்திருக்காங்க, நிறைய வந்திருக்காங்க. நிறைய ப்ரோக்ராம்ஸ்ல லைக் சீஃப் கெஸ்டா இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஸோ அதெல்லாம் தே வேர் நார்மல் பேரண்ட்ஸ். வீட்டுக்கு வந்தப்புறம் they very very, அப்பா நிறைய கதையெல்லாம் சொல்லுவார். நாங்களாம் உட்காந்து பொறுமையாக கேட்க மாட்டோம்.
கேட்க மாட்டோம்.
ஃபிலிம் ஸ்டோரிஸு, அவர் எப்படி வளர்ந்தாரு, he from கா காக்கிநாடா. ஸோ அந்த அந்த காலத்து கதைகள், அந்த காலத்து சினிமா இண்டஸ்ட்ரி பற்றி அதெல்லாம் நிறைய பேசுவார்.
இப்போ மற்ற பிரபலங்கள், திரைப்பிரபலம், இப்போ mgr சாரோட நிறைய பத்துக்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க அம்மா.
ஆமாம்,
Sivaji Ganesan சாரோட நடிச்சிருக்காங்க. அவங்களாம் வீட்டுக்கு வர போக இருந்திருக்காங்களா? அவங்களோட நட்புகள்லாம் இருக்கா அவங்களுக்கு?
ஆ நிறைய. இப்போ அந்த டைம்ஸ்ல எல்லாருமே ஒரு ஃபேமிலி இல்லையா, ஃபிலிம் குடும்பம் தான் மாதிரி தானே இருந்தாங்க. நம்பியார் சார்லாம் அவங்க பசங்க வீட்டுக்கு வருவாங்க, எங்க வீட்டுல இருந்து அங்க போவாங்க. சாவித்ரி அம்மா, Gemini Ganesan sir best friends. Everyday evening எங்க அப்பாவும் Gemini sir have to meet for a drink. அம்மாவும் சாவித்ரி அண்ட் அம்மாவும் ராகினி அம்மா பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும். Like you know they were up to lot of mischief even in shooting ஸ்பாட்ல அவ்வளோ சில்மிஷம் பண்ணிட்டு இருப்பாங்களாம் ரெண்டு பேரும். ஸோ ஏன் அப்போல்லாம் they were very very close, all the actors. ஈகோலாம் இல்லை, நல்ல ஒரு நல்ல வார்ம் ஃபீலிங் எல்லாருக்குமே. அண்ட் நிறைய சாப்பாடெல்லாம் இங்கேருந்து அங்கே போவோம், அந்த வீட்டுக்கு, அங்கேருந்து கேரியர் இங்கே வரும். And sharing of lunch during lunch break அப்போ எல்லார் வீட்டிலேருந்து சாப்பாடு வருமா அந்த காலத்தில். இப்போதானே இந்த ப்ரொடக்ஷன் சாப்பாடு அந்த கான்செப்ட்லாம் வந்திருக்கு. அப்போல்லாம் they used to bring food அவங்கவுங்க வீட்டிலேருந்து.
ஒரு கலை குடும்பமாவே இருந்திருக்காங்க.
ஸோ ஆமாம் ஆமாம் கலை குடும்பமாக டெக்னீஷியன்ஸ் கூட எந்த எந்த ஒரு நான் பெரிய இது நீ சின்னவங்க அந்த ஒரு ஃபீலிங்கே இல்லாமல் ஈக்குவலாக they were all together.
அம்மா வந்து அதிகமா mgr சார் படங்களை நடிச்சதுக்கான ரீசன்
ஆ அந்தந்த டைம்ல எது எந்த ஆப்பர்ச்சுனிட்டி, ஏன்னா she was very busy actress during sixties.
அமைஞ்சது.
Call ஷீட்டே கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. லைக் மார்னிங் ஒரு ஷிஃப்ட் பண்ணுவாங்க, ஆஃப்டர்நூன் ஒரு ஷூட்டு, ஈவினிங் நைட்டு. அவங்க தூங்குற டைம் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் தான் இருக்குமா, அந்த மாதிரி உழைச்சிருக்காங்க அவங்கெல்லாம். அதெல்லாம் இப்போ I can't even think. அப்படிலாம் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தார் and so exhausted. They had that energy, அந்த எனர்ஜி, ஸ்டாமினா, அது என்னமோ தெரியல அவங்களுக்கெல்லாம் அது அவ்வளோ இருந்திருக்கு.
இயல்பாவே அமைஞ்சிருக்கு அவங்களுக்கு.
ஆ இயல்பாகவே அமைஞ்சிருக்கு. ஸோ யா யா நிறைய கஷ்டப்பட்டாங்க. கஷ்டம் இல்லாமல் இந்த புகழ் வருமா? In everything there is no என்ன without pain there is no கெயின்னு சொல்ற மாதிரி கஷ்டப்பட்டிருக்காங்க. கஷ்டப்பட்டதுனால தான் அவங்க சம்பாரிச்சது, அவங்க நல்லா வாழ்ந்துதான்.
நிச்சயம். இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம் அப்படிங்கிறது.
ஆமா, இப்போ நாங்கெல்லாம் ரொம்ப நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அண்ட் அஃப்கோர்ஸ் ரொம்ப பெருமையோட வாழ்ந்துட்டு இருக்கோம். யாராவது சொல்லும் போது ஓ your Rajasulochana's டாட்டர்னு அந்த சொல்லும் போதே it's such a great feeling. ஏன்னா எல்லாருக்கும் அந்த மாதிரி அமையாது இல்லையா? And the movies and the songs and எல்லாமே திரும்பி திரும்பி நம்ம பார்க்கும்போது அது ஒரு such a awesome feeling. You know நம்ம பேரண்ட்ஸ் have done achieved, என்ன சொல்றது, சாதனையாளர்.
காலத்தாலும் அழிக்க முடியாத விஷயங்கள் இதெல்லாம்.
ஆமா ஆமா, சாதனையாளர்கள். அண்ட்
இப்போ உங்களுக்கு ரொம்ப ஃபேவரேட் பேர் யாரு அம்மாவோட? Sivaji Ganesan சாரா, mgr சார்?
அம்மாவோட ஃபேவரட் பேர் I think S S R தான். ஏன்னா அவங்க நிறைய சங்கிலி தேவன், தாய் பிறந்தால் வழி பிறக்கும், நிறைய படங்க SSR சாரோட.
ஓ
அது ஒரு மாதிரி என்ன சொல்றது, வெரி பப்ளி கப்பிள் அவங்க பேரு. sivaji சாரோடையும் நிறைய பண்ணியிருக்காங்க, அதனால அந்த காம்பினேஷனும் பிடிக்கும். தெலுங்குல அவங்க நிறைய N.T. Rama Rao சாரோட நிறைய நடிச்சிருக்காங்க.
Okay.
Lot of lovely movies Telugu சேனல்ஸில் வருது இப்போ கூட. அதுவும் சூப்பர் காம்பினேஷன். ஏஎன்ஆர் ஏஎன்ஆரோடையும் நிறைய, அவருக்கும் இப்போ ஹண்ட்ரட் இயர்ஸ் எல்லாமே there all all the செலிப்ரிட்டிஸோட hundred years complete ஆகிட்டு இருக்கு. That that brings me to எங்கள் அப்பாவோட hundred years is this year.
ஓ, இந்த வருஷம்.
So yeah, nineteen twenty ஃபோரில் அவர் பிறந்தார்.
ஆ,
ஸோ இப்போ twenty twenty four, so hundred years celebration ஒன்று பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர் சூப்பர்.
ஹோப்ஃபுல்லி காட் வில்லிங் அது நடக்கும் இந்த வருஷத்து முடிவுக்குள்ள. So yeah, life is there for all of us to enjoy. And லைஃப்ன்றது ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல் வரம் ஃப்ரம் காட். அதை நம்ம எப்படி கொண்டு போகிறோம், எவ்வளோ அழகாக கொண்டு போகிறோம், அந்த கொடுத்த அந்த டைம் ஃப்ரேமில் என்னென்ன நல்ல விஷயங்கள் பண்ணுறோம், என்ன அச்சீவ் பண்ணுறோம், அதுதான் மெயின் திங். சிம்பிள் மேட்டர்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அட்டென்ஷன் கொடுத்துருக்காங்க.
தமிழ்ல தமிழ்ல ஏதாவது ஒரு படம், தமிழ்ல இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தமிழ் பாட்டா? இந்த பாட்டு தான் கொஞ்சி கொஞ்சி பேசி, ஆல் டைம் ஃபேவரட்.
கொஞ்சம் கொஞ்சம் பேசுங்க
கொஞ்சி கொஞ்சி பேசி மதிமயக்கும் வஞ்சகரின் உலகம் வலை விரிக்கும்.
தன்னந்தனிமையில் நீ இருந்தால், துன்ப புயலுமே உன்னை சூழ்ந்தால், கண் கலங்குவாயா துணிந்து நிற்பாயா, கண்மணி நீயே சொல்லிடு.
இருப்பாயா. அது வந்து நான் அந்த குழந்தைக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த எல்லாருக்குமே சொல்ற மாதிரி இருக்கும்.
It is for everyone, everyone in the world. என்ன அப்படியே ஒரு இடியே வந்து மேலே விழுந்தாலும் நீ ஸ்ட்ராங்கா தன்னம்பிக்கையோட இருக்கணும். Do not give up, do not give up.
இப்ப இது இந்த பாட்டும் இன்னொரு பாட்டு ஒன்று உண்டு, mgr சார் பாடுவாங்களே, சிரிக்கின்றாள் என்று சிரி
அதுதான். ஆ, சிரிக்கின்றாள் என்று, அதுதான் இதுல நல்லவன் வாழ்வான், பியூட்டிஃபுல் மூவி.
நல்லா அந்த பாட்டு உங்களுக்கு தெரியுமா? அந்த
ஆ, அது சிரிக்கின்றாள் என்று சிரிக்கின்றாள் I don't know the words, tune மட்டும் தான் தெரியும்.
okay, டியூன் தெரியும்.
அதான் நான் இப்போ கொஞ்சம் ரீசர்ச் பண்ணிட்டு இருக்கேன். அம்மா பாட்டெல்லாம் எடுத்து பழைய பாடல்கள்லாம் கொஞ்சம் டான்ஸ் சாங்ஸும் சில இந்த மாதிரி இன்ஸ்பைரிங் சாங்ஸும் எடுத்து I want to come out with a music album.
நிச்சயமா.
I hope to do it very soon, அவங்களோட பிளெஸ்ஸிங்ஸோட. எனிவே,
இல்ல, அம்மா நமக்கு, அம்மாவும் அப்பாவும் நமக்கு ஒரு ஒரு பெரிய கிஃப்ட் ஒன்று கொடுத்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அது என்ன மாதிரியான ஒரு
அப்பா சொல்லி கொடுத்தது வந்து எந்த காரியம் பண்ணாலும் do it with complete sincerity. ரொம்ப ஸ்ரத்தையோட பண்ணணும். எது ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட அலட்சியப்படுத்தக்கூடாது, நல்ல ஒரு கமிட்மெண்ட்டோட பண்ணணும் அப்படின்றது. அம்மா வந்து பங்க்சுவாலிட்டி, அவங்க கிட்ட இருந்து தான் பங்க்சுவாலிட்டி.
ஓ.
நான் வந்து ரொம்ப லேசி அண்ட் வெரி டைமுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்குன்னா நான் லேட்டாக தான் போவேன். அம்மாலாம் ஒரு ஃபங்க்ஷன் ஒரு ஷூட் ஏதாவதுன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் முன்னதான் இருப்பாங்க. ஸோ அந்த பங்க்சுவாலிட்டின்றது ஒரு ரொம்ப நல்ல வேல்யூ. அது அம்மா கிட்டேருந்து அது கண்டிப்பாக எப்பவுமே நினச்சிப்பேன் அவங்க பற்றி. இப்போ ஏன்னா நான் ரோட்டரியில் இருக்கிறதுனால ஒரு மீட்டிங்கன்னா கடகடான்னு ரெடி ஆகி அந்த மீட்டிங் டைம்குள்ளே போய் சேரணும். அதுதான் I will plan. But sometimes இப்போ நம்ம சென்னை டிராஃபிக்கில் it is not easy, கொஞ்சம் லேட் ஆகும். பட் அந்த பங்க்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணால் that's a very good thing. அது
இப்ப அந்த இறுதி நிமிடங்கள், அம்மாவோட இறுதி நிமிடங்கள் எப்படி இருக்கும்?
இறுதி நிமிடங்கள் அவங்க தான் டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் she had developed kidney failure.
நீங்க கூட தான் இருந்தீங்களா?
அதனால இல்லை, அவங்க தனியாக தான் இருந்தாங்க. அவங்க அதான் சொன்னேன், இண்டிபெண்ட் லேடி. வீட்டில் of course she had a servant மேடோட she was staying. So நீ அப்போது நான் எவ்வளவோ சொன்னேன் இந்த மாதிரி டேக் கேர், இது you know you cannot நெக்லெக்ட்னு. But nothing, அவங்களால ஒன்றும் பண்ண முடியல. It became little severe and then March fifth she passed away. But very very beautiful, well accomplished life. என்னென்ன அச்சீவ் பண்ணணும்னு நினச்சாங்களோ எல்லாம் அச்சீவ் பண்ணிட்டாங்க. போகாத கண்ட்ரியே இல்லை. அங்கே மாஸ்கோலேருந்து ஜப்பான்லேருந்து ஆஸ்திரேலியாலேருந்து எல்லா நாடுகளும் போய் சுற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க.
அம்மா வந்து ஏதாவது இன்னும் வந்து எனக்கு ஃபுல்ஃபில் ஆகல, இன்னும் நான் ஏதோ ஒண்ணு பெருசா அச்சீவ் பண்ணிருக்கணுமோ அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொன்ன சொல்லியிருக்காங்களா ஏதாவது?
அவங்களுக்கு வென் யூஎஸ்க்கு நிறைய போவாங்க, நிறைய யூஎஸ் ட்ராவல் பண்ணுவாங்க. அங்கே பெரிய ஒரு டான்ஸ் ஸ்கூல் வச்சு நடத்தணும்னு ரொம்ப ஆசை. இன்ஃபேக்ட் ஒரு சின்ன ஸ்மால் ஸ்கேல்ல ஆரம்பிச்சாங்க. பட் அது ரொம்ப பெரிய லெவல்ல கொண்டு போக முடியல. ஸோ அது ஒரு வருத்தம் இருந்தது அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு மெயின் டான்ஸ் தானே. She wanted to teach the younger generation dance. So அது அங்கே பண்ண முடியல அவங்களால. பட் அஃப்கோர்ஸ் யா, நான் அம்மாவோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அண்ட் அம்மாவோட பெஸ்ட் வாலுன்னு சொல்லலாம். எந்த ஃபிலிம் ஃபங்க்ஷன் என்ன எங்க தலைமை தாங்குறாங்களோ கூடயே போயிடுவேன் நான். My sister was just the opposite. She was always studying, studious and அவ்வளோவா வெளியில் she won't come. நான் தான் வால், எப்பவுமே ஐல் பி டேகிங் அலாங். அந்த மாதிரி எனக்கு நிறைய செலிப்ரிட்டிஸை பார்க்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது அந்த காலத்தில்.
அண்ட் அவங்க கிரேட் ஸ்பீக்கர்னு சொன்னேன் இல்லையா, அதனால I used to listen to her speeches. எவ்வளோ அழகாக பேசுகிறாங்க. நானும் பெரிய பெரியவான அப்புறம் இந்த மாதிரி பேசணும்னு. இப்போ நான் எங்கள் ரோட்ரி சேர்ந்த அப்புறம் இப்போ I'm getting to give speeches and public speaking. எனக்கு you know I think of that those days. அம்மா எப்படி தைரியமாக, அவங்களுக்கு ஆக்சுவலி அவங்க எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் she didn't go to school. Of course dance, Bharatanatyam ஃபுல்லாக அரங்கேற்றம் எல்லாம் முடிச்சுட்டாங்க. பட் எயிட் ஸ்டாண்டர்ட்னா அவ்வளவா இங்கிலீஷ் ஃப்ளோ அவ்வளவா இருக்காது இல்லையா அந்த காலத்து eight standard. But she used to insist, எங்கே ஏதாவது பெரிய ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போனால் இங்கிலீஷில் தான் பேசணும் அப்படின்னு. அண்ட் பேச முடியலன்னா கூட she used to give it her best effort கொடுத்து அழகாக பேசுவாங்க.
Try பண்ணுவாங்க.
யூஎஸ் எல்லாம் போகும்போது அங்கே எல்லாரோட இங்கிலீஷை நல்லா சகஜமாக பேசுவாங்க. அதான் ரொம்ப கான்ஃபிடென்ட் லேடி, வெரி கான்ஃபிடென்ட். அந்த மாதிரி ஒரு அஹ், ப- ப- இது you develop that kind of ஒரு குவாலிட்டி இன் you. எந்த அஹ், போய் நிலால போய் take to the moon or to the Mars கூட you can survive. So அந்த கான்ஃபிடென்ஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
நிறைய ட்ராவல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ட்ராவலிங் ரொம்ப. யூஎஸ்ஏ அப்பப்போ நினச்சா, ஏன்னா my brother is in the U S, நினச்சா யூஎஸ் போயிட்டு வந்துருவாங்க. So she was a queen. என்ன whatever she wanted she could do at any time. எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்.
உங்களுக்கு இப்ப ஏதாவது ஒரு ஆசை இருக்கா மேம்? நம்ம ஒரு சீரியல்ல இல்ல படங்கள்ல பண்ணணும்,
படங்கள் இல்லையா, தெரியலையே, I don't know.
ஒரு அக்கா கேரக்டர் அந்த மாதிரி
வந்தா I don't think I'll say no. ஒரு ரெண்டு மூணு ஆட்ஸ் பண்ணேன். பட் then அதான் I didn't pursue it full time. இந்த அதர் ஆக்டிவிட்டீஸ்லேயே சரியா போயிடுச்சு எனக்கு. So yeah, I don't mind actually.
இல்ல சீரியல்கள் எல்லாம் வாய்ப்பு கேட்டிருப்பாங்க இல்லையா?
Chance வந்தா, ஆ சான்ஸ் ஏதாவது வந்தா I don't mind actually.
நிச்சயமா.
Drama எங்க ரோட்டரியில் we have a drama troupe மாதிரி ஒன்று.
ஓகே.
அதில் நிறைய ட்ராமாஸ் போட்டிருக்கோம் நாங்கள், stage dramas, comedy dramas. So ஏன் ஆக்டிங்ன்றது அது ப- ப- நான் நம்ம பரதநாட்டியம் டான்சர் டூ. ஸோ அதனால எங்களுக்கெல்லாம் எக்ஸ்பிரஷன் அபிநயம்லாம் ஆல்ரெடி we நோனால acting is not that difficult.
என்னோட அம்மா கிட்ட இருந்தும் வந்த விஷயங்கள் இருக்கு.
But of course ஆக்டிங்கும் முறைப்படி கற்றுக்கிட்டா அது இப்போதான் ஆக்டிங் ஸ்கூல்ஸ் எல்லாமே இருக்கே, not like those days அந்த காலத்து மாதிரி.
கண்டிப்பா.
பட் ஏ ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் definitely I think I will go for it.
நிச்சயமா நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு இருந்தோம்.
நல்ல ஒரு
அஹ் நீங்க பேசும்போதே தெரியுது அம்மா எந்த அளவுக்கு வாழ்ந்திருக்காங்க, அம்மா எந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது.
ஆமாம்
நான் நிச்சயமா அவங்களுடைய புகழ் வந்து இன்னும் காலத்துக்கும் அஹ், அது நிலைச்சி இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் இது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ நேரத்துக்கு நன்றி மேம். இவ்வளோ நேரம் அம்மா பத்தி அஹ் உங்க உங்களுடைய பிஸியான நேரத்துல எங்களுக்கு நீங்க கொஞ்சம் டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நான் நான் தான் நன்றி சொல்லணும். Thank you so much. உங்கள் அருமையான சேனல் நல்லா வளரணும். அண்ட் இந்த மாதிரி பிரபலங்கள் பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.